Kerala மாநிலம் கொச்சியில் பள்ளி மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் சிவசபாபதி. சிவசபாபதி, வணக்கம். இந்த பள்ளி பேருந்து தீப்பிடித்த விபத்துல குழந்தைகள் யாருக்கும் பாதிப்பு எதுவும் ஏற்பட்டதா? அது பத்தின தகவல் என்ன? அது மட்டும் இல்லாம இதற்கான காரணம் என்னன்னு விசாரணையின் முதற்கட்ட தகவல்கள் சொல்வது என்ன சிவசபாபதி?
கேரளா மாநிலம் முழுவதும் பள்ளிகள் இயங்கிக் கொண்டிருக்கு. இதுல வந்து காலை வேளையில மாணவர்களை அழைச்சிட்டு வர்றதுக்காக வேண்டி கொச்சி தேவாரம் எஸ் எஸ் பள்ளிக்கு சொந்தமான வேன் பாத்தீங்கன்னா குண்டனூர்ல போய் மாணவர்களை அழைச்சிட்டு தேவாரம் பள்ளியை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது பாத்தீங்கன்னா குண்டனூர் சந்திப்புல பாத்தீங்கன்னா இந்த வேன் வந்து திடீர்னு முன்பகுதியில வந்து புகையா கிளம்பி தீப்பிடிக்கிற மாதிரி ஆரம்பிச்சிச்சு. உடனே டிரைவர் வேனை உடனே நிறுத்தி நிறுத்தின உடனே வந்து தீயும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த பகுதியில இருந்த பொதுமக்கள் வேகமா வந்து உள்ள இருந்த மாணவர்களை பத்திரமா வந்து மீட்டனர். பின்பு பாத்தீங்கன்னா தீ மளமளன்னு பரவி வேன் முழுவதும் எரிய தொடங்கிறது. அப்பொழுது பாத்தீங்கன்னா குடிநீர் டேங்கர் லாரி அந்த சைடு கிராஸ் பண்றப்போ அந்த டேங்கர் லாரியை நிறுத்தி அங்கிருந்து அந்த குடிநீர் டேங்கர் லாரியிலிருந்து தண்ணியையும் வேன்ல ஊத்துனாங்க. அப்பையும் வந்து வேனினுடைய தீயை அணைக்க முடியல. உடனே தீயணைப்பு துறையினர் வந்து அந்த தீயை அணைச்சு வேனை வந்து முற்றிலும் நாசமானது. அதாவது எரிந்து முற்றிலும் உருக்குலைந்து போய் நாசமானது. இச்சம்பவம் குறித்து பாத்தீங்கன்னா விசாரணை நடத்துறதுக்காக ஆர்டிஓ அதிகாரிகள் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இவங்க வந்து இதை ஆய்வு செஞ்சுட்டு இது எதன் காரணமாக இந்த வேன் தீ பிடிச்சிச்சு அப்படிங்கிறது வந்து விசாரணையில தெரிய வரும். மேலும் பாத்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாம அவங்களை எல்லாம் காப்பாத்துனது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பெரும் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம்.
நன்றி சிவசபாபதி உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.